நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா சவுக்கு தோப்பு. இதுதான் சவுக்கு நல்லா வளர்ந்து நிற்கிது பாருங்கள். ஆனால் இது நம்ம தோட்டம் இல்லை, வேறவங்க தோப்பு தான். இது சவுக்கு ஒடிச்சு போட்டால் ஆடு சாப்பிடுன்னு சொன்னாங்க. சரி, வெயிலில் எதுவும் ஆடு மேய்க்கிறதுக்கு புல் எதுவும் இல்லை, அதான் ஒடிக்க வந்திருக்கோம். இந்த மாதிரி ஒடிச்சு விடணும் சவுக்கு. இது மாதிரி ஒடிச்சு விட்டா தான் மரம் நல்லா வளர்ந்து. வெட்டி விட்டுருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி வெட்டி விட்டா தான் நல்லா வளரும். சவுக்குன்னு இல்லை, எந்த மரமுமே தழையில் கொஞ்சம் கழிச்சு விட்டோம்னா கண்ணாக இருக்கும்போது அது கொஞ்சம் ஈஸியாக வளரும். நல்லா பாருங்கள், அடைச்சிட்டு ஃபுல்லாக காற்று கூட உள்ளே போகாது. இவ்வளோ அடம்பாக இருக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் தூரம் அந்த குச்சியை விட்டு தான் ஒடிக்கணும். இல்லாட்டி அது மரத்தில் ஓட்டம் வந்துடும். இது கத்தி வச்சு எல்லாம் கட் பண்ணுவாங்க. நாங்கள் கத்தி எடுக்காமல் விட்டோம். கத்தி வாங்க அருவாள் ஏதாவது ஒரு ஆயுதம் கூர்மையானதை வச்சு ஒடிக்கலாம். கையாலே ஒடிச்சிடலாம், ஈஸியாக தான் இருக்கும். இது இந்த மாதிரி பேத்து இப்படி மொட்டையாக பேத்து மட்டும் எடுக்கக்கூடாது. பேத்து எடுக்கும்போது இங்கே பாருங்கள், இது வந்து மரத்தில் உள்ள சேர்ந்தது. இது ஒரு பிடிப்பு மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, எடுத்தால் குழியாக இருக்குது பாருங்க. இது அப்படியே குழியாக வந்து இந்த மரம் வேஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இது மாதிரி கொஞ்சம் கேப்பு விட்டு தான் ஒடிக்கணும். இந்த மரமாக இருந்தாலும் தேக்க மரமாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் கொஞ்சம் தூரம் விட்டு தான் கட் பண்ணி விடணும். இந்த மாதிரி கழிச்சு விட்டோம்னா மரம் ஃப்ரீயாக இருக்கும், நல்லா வளரும். ஃபுல்லாக அடம்பாக இருக்கு பாருங்க. உள்ளே போனால் வெளியே வரக்கூட முடியாது. நல்லா தழை தழிஞ்சு போச்சு. இது ஆட்டுக்கு போட்டால் ஆடு திங்குன்னு சொன்னாங்க. பக்கத்து தோப்பு தான், நம்ம தோப்பு இல்லை, வேறவங்க கொல்லை தான். கேட்டோம் உடச்சிக்க சொன்னாங்க. சரி, அப்படியே ஒரு பதிவு போட்டுடலாம் அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டோம். பாருங்க, இது மாதிரி தான் உடச்சி போடணும். ஆனால் சவுக்கு நல்லா குளுமையாக இருக்கும். கூலிங்கான ஒரு மரம் தான், குளிர்ச்சி தரும். இனிமேல் சம்மர் தான், பக்கத்தில் இருக்குது. சவுக்கு தோப்பு கிராஸ் பண்ணும்போது எல்லாருக்கும் தெரியும். யாராவது சவுக்கு தோப்பு ஓரமாக போயிருந்தீங்கன்னா வண்டியில் நல்லா குளுமையாக இருக்கும், ஜில் ஜில்னு ஏசி ரூம் போல். நான் உள்ளெல்லாம் வந்து இருக்க முடியாது. குளிர்ச்சியாக இருக்கதும் பாம்பு எல்லாம் வந்து உள்ளே தங்கிடும். பாருங்கள், ரெண்டு கன்று தான் ஒடிச்சோம், போதும். தழை வரும்போது கொஞ்சம் ஒடிச்சு வச்சேன், அதையும் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான். சும்மா கொஞ்சம் ஒடிச்சாலே போதும், அது வந்துடும் நிறையா. ஃபுல்லாக எனக்கு தான், வேஸ்ட்டே இருக்காது. அவ்வளோதான். இந்த மாதிரி ஏற்கனவே எல்லாம் ஓனர் கொள்ளக்காரங்க எல்லாம் கழிச்சு போட்டது, காஞ்சி போ காஞ்சது. இதெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். இது அடுப்பத்தலாம், ஈஸியாக அடுப்பத்தும், சீக்கிரமாக தீ பிடிக்கக்கூடியது தான். அடுப்பு எரிக்கிறதுக்கெலாம் அதை பயன்படுத்துவாங்க. அங்கே கொஞ்சம் இருக்க வயலில் அதை அழுத்து போகலாம், அவ்வளோதான் போதும். கண்ணுக்குட்டிக்கு பில்லு.
அதுலேருந்து போதும். இது ஒரு நாலு அஞ்சு ஆட்டுக்கு போடலாம். இவ்வளோக்கு இருக்குது, போதுமானது. வந்துட்டு சத்தம் இங்கே இருந்தாங்க. வா பார்த்து வா வா வா, உனக்கு பில்லு இருக்கு வா. அவ்வளோதான், காலை வேலை முடிஞ்சு. கண்ணு ஊட்டி ஓகே, ஆடும் ஓகே. நன்றி, வணக்கம். சின்ன குட்டி இதோட புள்ள. ஓகே, நன்றி நண்பர்களே, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.